வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இந்த வாரம் மக்கள் யாரை பார்த்து வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு கிடையாது, வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா போன வாரமே வந்து டபுள் எவிக்ஷன் அப்படின்னு சொன்னாரு விஜேஎஸ். அதான் பிளானா இருந்தது. கடைசி நேரத்தில் அவர் வந்து பேசி டீமோட பேசி சிங்கிள் எவிக்ஷனா மாத்தி விட்டோம் அப்படின்லாம் அவர் சொன்னாரு. அப்படி அவர் மாத்துனதுனால தப்பிச்சது வந்து பார்த்தீங்கன்னா அரோராவா தான் இருக்கும். போன முறை நான் அந்த லைவ்ல பேசும்போது அன்னைக்கே நான் எபிசோட் லைவ்ல சொன்னேன். இப்போ வந்து அப்போ பேசும்போது சொல்லியிருந்தாங்க, இந்த வாரம் எஸ்கேப் அரோரா பலூனக்கா, அடுத்த வாரம் நிச்சயமா போட்டுருவாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. அப்போயே சொன்னோம், கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க, நாமினேஷன்ல வந்தா தானே, வரலன்னா அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ எஸ்கேப் அரோரா லிஸ்ட்லயே இல்லை. மொத்தம் 12 பேர் பார்த்தீங்கன்னா நாமினேஷன்ல வந்திருக்கிறாங்க. இது வந்து பிக் பாஸ் பண்ண சரியான சம்பவம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் நாமினேஷன்ல இவ்வளோ டுபாகோர் மாதிரி ஓட் போட்டது பார்த்தீங்கன்னா, அதுலயும் குறிப்பா இந்த கேங் உள்ள இருக்கிற கேங் அப்படிதான் பண்ணும் தெரியும். அதனால தான் வைல்ட் கார்டை உள்ள அனுப்புறோம். போன வைல்ட் கார்டும் அதே பண்ணா அமித் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா பார்வதி வியனான்னு போட்டாரு. திவாகருக்கு பதில் வியனாவை மாத்தினாரு. மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாரு திவாகர், பாரு திவாகர், பாரு திவாகர். அதான் செத்து போன பாம்பு எத்தனை பேர் அடிப்பீங்க? போன சீசன்லாம் முத்துக்குமரன் அப்படியே சொல்லியே ஆடி இருப்பார். அந்த கிளிப்பு கூட இருக்கும், நீங்க பாருங்க. அருண் ஒரு ஓட்டு தானே, அப்ப இன்னொரு ஓட்டு அங்க போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே போல எக்ஸ்ட்ரா ஓட்டு போட்டவங்களையும் வச்சு செஞ்சு விட்டுருப்பாரு. அதான் முடிஞ்சு போச்சு இல்ல. 2 ஓட்டு விழுந்தா அவங்க நாமினேஷன்ல வந்துருவாங்க தெரியும்ல. 9வது சீசன்ல வந்துட்டு 11 ஓட்டு 13 ஓட்டு போடுறீங்கன்னா உங்களெல்லாம் என்னடா சொல்றது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி போட்டதுனால பிக் பாஸ் கடுப்பாயிட்டு என்ன பண்ணிட்டாரு, சிங்கிள் ஓட்டு வாங்கினவங்களையும் இந்த முறை நாமினேஷன்ல எடுத்துட்டு வந்தாரு. அதனால தான் 12 பேர் நாமினேஷன்ல வந்திருக்கிறாங்க. முக்கியமா போக வேண்டிய ஒரு கண்டஸ்டன்ட் அரோரா எஸ்கேப்பு, பலூனக்கா எஸ்கேப்பு. என்னத்த சொல்றது? சரி, இப்போ இங்க வருவோம். அன்அபிஷியல்ல மக்கள் என்ன சொல்றாங்க, நம்ம கம்யூனிட்டி டேப்ல என்ன சொல்றாங்க, யார் போறதுக்கு, யார் 2 பேர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அன்அபிஷியல் வந்தோம் அப்படின்னா டாப்ல வினோத் இருக்கிறாரு, 69,000 ஓட்டுல இருக்கிறாரு. போன வாரமும் இவர் தான் இருந்தாரு. போக போக குறைஞ்சிரும் அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்பயும் அவர் தான் இருக்கிறாரு, மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாரு, மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ 69,000 ஓட்டுல இருக்கிறாரு. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா வியன்னா, இவங்களையும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த இடத்துல 40,000 ஓட்டுல. என்ன பண்ணாங்க வந்ததுல இருந்து அப்படின்னா ஒன்றும் இல்லை, அந்த யாரா அந்த பையன் டாஸ்க்ல அன்பு கேங்க சேர்ந்தவங்களை வந்து சொன்னாங்க, அவ்வளோதான். அவங்க பண்ண பெரிய சம்பவமே அதுதான். அதுக்கப்புறம் அதுக்கே பாராட்டுக்கள் பிக் பாஸ் சொன்னாரு, அப்புறம் விஜே சொன்னாரு. விஜேஸ் அதை விட பெருசா இன்னும் பாராட்டுறதுக்காக இன்னும் மோசமா அதுல 2 பேர் சொன்னது யாருமா சொல்லுமா அப்படின்னும் போது அப்படியே குழஞ்சாங்க பாருங்க, நான் தான் சார் சரியா சொன்னேன் அப்படின்னு. 40,000 ஓட்டு ரெண்டாவது இடமா, கொடுமை இது மாறிடும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா கமருதீன் 39,000 ஓட்டு இருக்காரு. இவரு கேஸ்லாம் வாங்கு அப்படிதான் போகக்கூடிய ஆள் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு பிராங்க் எல்லாம் வேற பண்ணிருக்கிறாரு. மாற்றம் வருதா பார்ப்போம், பொறுத்திருந்தா பார்க்கணும். நாலாவது இடத்துல திவாகர் இருக்கிறாரு 36,000 ஓட்டுல. அஞ்சாவது இடத்துல விக்ரம் இருக்கிறாரு 32,000 ஓட்டுல. ஆக்சுவலி இந்த லிஸ்ட்டை பாக்குறதுல எனக்கு ஒரு ஆர்வம் இருந்தது. போன வாரமே நம்ம சொல்லியிருந்தோம்.
ஏன்னா நீங்க வந்து நாமினேட் பண்ணும்போது அந்த இதுலயே யாரா அந்த பையன் டாஸ்க்லேயே பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து இந்த பஸ் சார்ஜ் மட்டும் போதும், இவங்களுக்கு பேமெண்ட்லாம் வேணாம் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே உருட்டினாரு பாருங்க, குழஞ்சாரு பாருங்க. அப்படி ஒரு பயம். ஏன் இந்த பயம்? போய் தைரியமான ஆள் யாருன்னா வர சொல்லுங்க, யாருன்னா வந்து பண்ணிட்டோம் நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாரு பிக் பாஸ். செருப்படி அது. அப்போ அதுக்கப்புறமா பேசும்போது திவாகர் கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு, நாமினேஷனை பார்த்து ஏங்க பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் கேட்க, இவர் வந்து பார்த்து நான் ஏன் பயப்படுறேன், என்ன குத்துங்க, முடிஞ்சா குத்துங்க, அப்ப தெரியும் ஓட்டு எப்படி உழுதுன்னு அப்படின்ட்டு இருந்தாரு. எப்படி செட் பண்ணிட்டு வந்துட்டீங்களா சார்? அவ்வளோ கான்பிடென்ட் அந்த விக்கல்ஸ் டீம் மேல ஓட்டு போட வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ திவாகர் விக்ரம் ரெண்டு பேரும் பார்க்கலாம் யாருக்கு பெருசா வருது பார்க்கலாம் பார்க்கலாம்னு சவால்லாம் விட்டாங்கல்ல. இப்ப திவாகர் பாத்தீங்கன்னா 36,000 ஓட்டுல இருக்காரு, விக்ரம் 32,000 ஓட்டு, 4,000 ஓட்டு டிஃபரன்ஸ் இருக்கு. டே விக்கல்ஸ் டீம் என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க, அண்ணனா இதுலயாவது கொஞ்சம் காப்பாத்துங்கடா அண்ணன் மரியாதையை, அண்ணன் தான் அண்ணன் மரியாதையை காப்பாற்ற மாட்டேங்கிறாரு, அட்லீஸ்ட் நீங்களாவது காப்பாத்துங்கடா அப்படின்னு தான் சொல்லணும். பார்ப்போம் நாளைக்கு மாறுதா இல்லையான்னு சொல்லிட்டு. அடுத்து பார்வதி இருக்கிறாங்க 6வது இடத்துல 32,000 ஓட்டு. 7வது இடத்துல சபரி இருக்கிறாரு 29,000 ஓட்டு. இந்த விஷயத்த உள்ள சொன்னாவே பாத்தீங்கன்னா சபரி நெஞ்ச பிடிச்சிட்டு நான் வெளியே கிளம்புறேன்னு சொல்லிட்டு வந்துருவாரு. ஏன்னா அந்த லெவல்ல தான் பார்வதியோட மோசமா நானு அப்படின்னு தோணுச்சுனாவே ஆட்டம் க்ளோஸு. ஆட்டத்தை மாத்தி ஆடுறேன்னு சொல்லியிருக்கிறாரு, சொன்னாரு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இப்ப டாஸ்க்ல வந்து சிலையா நிக்க வச்சுட்டாங்க. அவரு மாறணும்னு நினைச்சாலும் பிக் பாஸ் மாத்தி செய்யறாரு, வச்சு செய்யறாரு அப்படின்னு தான் சொல்லும். இப்ப அடுத்து 8வது இடத்துல பாத்தீங்கன்னா பிரவீன் இருக்கிறாரு 14,000 ஓட்டுல. 9வது இடத்துல கெமி இருக்கிறாங்க 12,000 ஓட்டுல. இப்ப கெமிக்கும் பிரவீனுக்கும் நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு 1,500 ஓட்டு டிஃபரன்ஸ் இருக்கு. 10வது இடத்துல துஷார் இருக்கிறாரு 11,000 ஓட்டுல. இவருக்கும் கெமிக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 1,200 ஓட்டு டிஃபரன்ஸ் இருக்கு. 11வது இடத்துல பாத்தீங்கன்னா எஃப்ஜே, 12வது இடத்துல ரம்யா. இந்த துஷார், எஃப்ஜே, ரம்யா ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஒரே ஓட்டு தான், பெரிய டிஃபரன்ஸ்லாம் கிடையாது. துஷாருக்கும் எஃப்ஜேக்கும் நடுவில் ஒரு 4 ஓட்டு தான் டிஃபரெண்ட் இருக்கு. ரம்யாவுக்கும் எஃப்ஜேக்கும் நடுவில் ஒரு 100 ஓட்டு தான் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ இங்க வந்து 1000 ஓட்டு 2000 ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தாலும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுதான் அன்அபிஷியல், இது ஒன்றும் அஃபிஷியல் கிடையாது. ஸோ அது நடந்திருக்கு இதுக்கு முன்னாடி, இப்பயும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இந்த லிஸ்ட்டை பொறுத்தவரை நம்ம டேஞ்சர் ஜோன் அப்படின்னு எடுத்தோம்னா ஒரு 5 பேரை எடுக்கலாம். இதுல இருந்து யார் வேணா போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான். அதுல பிரவீன், கெமி, துஷார், எஃப்ஜே, ரம்யா. இப்போதைக்கு ரம்யா சிங்கிள் விக்கெட்டா சொல்லணும்னா ரம்யா, டபுள் விக்கெட்டா சொல்லணும்னா ரம்யா எஃப்ஜே லீஸ்ட்ல இருக்கிறாங்க. எக்ஸாக்ட் ஓட்டை எடுக்கணும் அப்படின்னா இவங்க 2 பேர் தான். இல்ல இதுல ஒரு ட்விஸ்ட் நடக்குது அப்படின்னா ஒரு 3 பேர் ஆப்ஷன்ல வைக்கலாம். அவங்க தான் துஷார், கெமி, பிரவீன். இந்த 3 பேரும் யாராவது ஒருத்தர் அந்த பக்கம் ரீப்ளேஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த 3 பேர்ல இருந்தே 2 பேர் போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மொத்தமா இந்த 5 பேர்ல இருந்து 2 பேர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்அபிஷியல் சொல்லுது. அப்படியே நம்ம கம்யூனிட்டி டேப் பக்கம் வந்தோம் அப்படின்னா போஸ்ட் லேட்டாக தான் போட்டேன், இன்னைக்கு மதியத்துக்கு மேலே தான் போட்டேன். ஓட்ஸ் கம்மியாக தான் வந்திருக்கு. இருந்தாலும் இன்னைக்கான நிலவரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம், செக் பண்ணுவோம்.
வால்யூம் கம்மின்னாலும் அது ஒரு பர்சன்டேஜ் கொடுக்குது இல்லை. ஆனால் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. கொஞ்சம் கூட இல்லை, பெருசாக மேட்ச் ஆகலை. ஒரே ஒரு விஷயம் தான் மேட்ச் ஆகுது, துஷார் மட்டும் தான் மேட்ச் ஆகுறாரு. இங்கே துஷார் வந்து அங்கே டேஞ்சர் ஜோன்ல இருக்கிறாரு அன்அஃபிஷியல்ல. நம்ம கம்யூனிட்டி டேப்லையும் பார்த்தீங்கன்னா 51% பேர் ஓட் போட்டிருக்கிறாங்க வெளியே போகணும்னு சொல்லிட்டு. ஸோ இது மட்டும் தான் மேட்ச் ஆகுது. அப்புறம் அங்கே பிரவீன் இருக்கிறார்ல, பிரவீன் வந்து அந்த 5 பேர் லிஸ்ட்ல இருக்கிறாரு, டாப்ல இருக்கிறாரு. இங்கே நம்ம கம்யூனிட்டி டேப்ல பார்த்தீங்கன்னா 36% பேர் ஓட் போட்டிருக்கிறாங்க. ஸோ துஷார் பிரவீன் மட்டும் தான் இருக்கிறாங்க. மற்ற 3 பேருடைய ஆப்ஷன் வந்து மாறி இருக்கு. அங்க எஃப்ஜே, ரம்யா, கெமி இருந்தாங்கல்ல, இங்க பார்த்தீங்கன்னா வியனா, பார்வதி, திவாகர், பார்வதி, திவாகர், வியனா, அந்த 3 பேர் இருக்கிறாங்க. நம்ம கம்யூனிட்டி டேப்ல ஓட் போட்டவங்கலாம் இப்படி இருக்கிறாங்க. ஒருவேளை பார்வதி, திவாகர் அவங்கள ரொம்ப வெறுக்கிறாங்க போல இருக்கு. வியனா, இந்த 3 பேரையும் வந்து ரொம்ப ஒஸ்டா கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம நண்பர்கள்லாம் ஒன்றா சேர்ந்ததால வந்து 3 பேர் போகணும்னு குத்துறாங்களான்னு தெரியல. இல்லை இப்போதைக்கு ஓட்டுங்கிறது எல்லாருமே தான் போடுவாங்க, எல்லாருக்கும் அது ரீச் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓட் போடணும்னு நினைக்கிறவங்க அன்அஃபிஷியல் ஓட் போட்டுருங்க, அப்படியே நம்ம கம்யூனிட்டி டேப்லேயே ஓட் போட்டுருங்க. இப்படி அன்அஃபிஷியல் சொல்றபடி ரம்யா தான் போறாங்க அப்படின்னா, எஃப்ஜே தான் போறாங்கன்னா ஓகே அப்படின்னு தான் சொல்லணும். எஃப்ஜேவும் பார்த்தீங்கன்னா ஆதிரை போனப்போ அவருடைய ஆட்டம் முடிஞ்சு போச்சு. அடுத்து வந்து இப்போ வைல்ட் கார்டோட ஒரு லவ் கண்டென்ட் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி ஆசையா இருக்கிறாரு. ஒன்று கவனிச்சிங்களா, இவங்க திவ்யா வந்து கேப்டன் ஆனதும் பார்த்தீங்கன்னா அந்த ரூம்குள்ள போயிட்டு 2 பேர் வாழ்த்துக்கள் சொன்னாங்க. யார் 2 பேர்னா, ஒருத்தர் வந்து எஃப்ஜே, இன்னொருத்தர் வந்து வினோத். இந்த 2 பேரை நோட் பண்ணி வச்சுங்க. மற்றவங்கெல்லாம் கூட போயிருக்கலாம். நமக்கு எபிசோட்ல காட்டப்பட்டது இந்த 2 பேரை. ஏன் அந்த சிங்கிள் ஷாட் மட்டும் காட்டினாங்க? காரணம் இருக்கும். அடுத்து இந்த 2 பேர் மேல கேஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போதைக்கு நோட் பண்ணி வச்சுப்போம். ஸோ எஃப்ஜே தம்பி அடுத்த லவ் கண்டென்ட் மறுபடியும் ஆதிரை கூட பண்ண அதே கண்டென்ட் எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசியா வந்து வெளியில அவங்களுக்கு ஒரு ஆள் இருக்கு, அவங்க லைஃப் பாதிக்கப்படக்கூடாது இல்லை அப்படின்னு சொன்னவர். போன வாரம் விஜேஎஸ் நினைச்ச மாதிரியே போட்டு அடிச்சாரு. ஏன்னா நாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன், அந்த கேங்ல இருந்துட்டா பெரிய புடுங்கி அப்படின்னு சொல்லிட்டு நினப்பு போல இருக்கு தம்பிக்கு. அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு போயிடுவாராம். ஃபர்ஸ்ட் வாரத்துல வெட்டுருவாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிச்சு நாக் அவுட் பண்ணிருவாரு, அடுத்து அடிப்பார் போல இருக்கு. ஏன்னா விஜேஎஸ் பார்த்தா அந்த கொஞ்சம் கூட பயம் இல்லை. அதான் டியூடு அப்படின்னு கூப்பிடுறது, இதெல்லாம் அதுல இருந்து தானே வருது. அவ்வளோ நக்கல் திமிரு. ஸோ பார்ப்போம். எஃப்ஜே தான் போறதா இருந்தா நல்ல சாய்ஸ் தான், தூக்கலாம், தப்பில்லை. எத்தனை முறை தான் நம்மளும் வந்து இந்த மாதிரி கண்டஸ்டண்ட்டை உள்ள விட்டுட்டு தடவல் மன்னன் காஜி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுக்கிட்டு அவங்கள வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு கழுவி ஊத்திட்டு இருக்குது. இப்போ என்ன கேட்டீங்கன்னா வேற ஆப்ஷன் வரும், போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி அப்படின்னு தான் சொல்வேன். பட்டு போனா பெரிய கேம்ல ஒன்றும் பெரிய மாற்றம் வரப்போறது இல்லை. கேம்ல ஒன்றும் பெருசா ப்ளே பண்ணல. அந்த கும்பல்ல இருந்துக்கிட்டு சும்மா தூங்கிட்டு அப்புறம் இந்த கிரிஞ்சி கண்டென்ட்டு அப்படின்றத விட லவ்வில் அது ஒரு காஜி கண்டென்ட் பண்ணிட்டு இருந்த ஆள் தானே. ஸோ போறதுனால ஒன்றும் இல்லை. அடுத்து ரம்யா, ஐயோ இவங்க இருக்கிறாங்களே, விஜேஎஸ் போட்டு செம்மாட்டி பிறந்தாரு. இந்த பக்கமும் சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுமனே தூங்குறது யாருன்னு கேட்டா வந்து திவாகர் பார்வதின்றாங்க. எல்லாருமே காதை பொத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வாயே மூடம் பண்றாங்களே, எப்பதான் மூடுவாங்க வாயே, இவங்ககிட்ட பேசவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேர் பேரை இவங்க சொல்றாங்கன்னா அப்ப இவங்க எந்த அளவுக்கு ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கணும், இல்லைன்னா எந்த அளவுக்கு அன்பு கேங்ல அப்படியே அட்டாச்சா அடிமையா இருக்கணும். இவங்களும் எஃப்ஜேவும் கூட ஒரு ட்ராக் போகுது அப்படிங்கிற மாதிரி சிக்னல்லாம் வந்துச்சு. இதுவரை வரல, இப்போதைக்கு அடங்கி இருக்கிறாங்க. காணோம் எபிசோட்ல. இப்ப போனா நல்லது தான். ஏன்னா இவங்க அவங்க பெருமையா சொல்லியிருக்கிறாங்கல்ல, என்ன மாதிரி ஒரு கேவலமா, அதாவது மற்ற கண்டஸ்டன்ட் வந்து இன்னொரு கண்டஸ்டன்ட்டை பார்த்து நீ வந்து வேஸ்ட்டு இல்லை நீ கேவலம்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க அப்படியே ஃபீல் பண்ணுவாங்க, கொதிச்சிருவாங்க. ஆனா இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க பார்வதியை சொல்லியிருக்கிறாங்க, என்ன ஜென்மம் இது, கேவலமான பொம்பளை அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இவங்கள பத்தி பேசும்போது என்ன மாதிரி ஒரு ரவுடி வெளியே யாருமே கிடையாது, நான் பயங்கரமான ரவுடியாக்கும், என்ன மாதிரி ஒரு கேவலமான பொண்ணு யாருமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் வந்து பிக் பாஸ்ல சொன்னது இதுதான் முதல் முறைன்னு நினைக்கிறேன். அவங்களே அவங்களே கேவலம்னு சொல்லி கழுவி ஊத்திக்கிட்டது. அந்த லட்சத்துல தான் ஆள் எல்லாம் எடுத்துருக்கிறாங்க இவங்கெல்லாம். என்னத்த சொல்றது, போனா கேவலமான ஆளு நீயே கழுவி ஊத்திக்கிட்ட, உன்னை கழுவி ஊத்துறதுக்கு எங்களுக்கு எதுவும் பெருசா இல்லை தோணலம்மா, தயவு செய்து கிளம்பிடுமா. திருவிழால காணாம போன அந்த பசங்க மாதிரி பார்த்தீங்கன்னா என் ஃபேமிலியை தேடிட்டு இருக்கேன், ஃபேமிலியை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் ஃபேமிலியை வந்து தேடுறாங்களாமா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. அது மூலியமா தான் பார்த்தீங்கன்னா அப்படியே எஸ்கேப் ஆயிட்டு இருந்தாங்க நாமினேஷன்ல. இப்போ வந்திருக்கிறாங்க, லீஸ்ட்ல இருக்கிறாங்க. கேவலமான ஜென்மம், கேவலமான பொண்ணு, ரவுடி அப்படின்லாம் சொல்லிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவங்க பெருமையை சொன்னதுனால மக்கள் இவங்களை வெளியே அனுப்புறதும் நல்லதுதான். இந்த மாதிரி அடிமைகள் இருக்கிறதுனால கேம்ல எந்த மாற்றமும் வரப்போறதில்ல. தப்பான சைட்ல விளையாடுறாங்கல்ல, அவங்க உள்ள இருக்கிறதுக்கு இவங்க யூஸ் ஆவாங்க. அதனால இவங்கெல்லாம் வெளியே போறது இந்த ஆட்டத்துக்கு நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதான் இன்றைய நிலவரம். நாளைய நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு ஈவினிங் பார்க்கலாம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.